கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். தர்மத்துக்கும் ஒழுக்கத்துக்கும் சம்மந்தமே இல்லை. ரெண்டுமே ஒன்றா போட்டு வேறுபாடு கேட்கக்கூடாது. அது உப்புக்கும் சர்க்கரைக்கும் எவ்வளோ ஒற்றுமை இல்லையோ அந்த மாதிரி. ஆனால் நம்மளாம் என்ன பண்ணிக்கலாம்னா வேறுபாடாகவும் பார்த்துக்கலாம், ஒற்றுமை பற்றியும் பார்த்துக்கலாம். ரெண்டுமே வெள்ளையாக இருக்கும் அப்படி தானே? டேபிள் சால்ட்டு சர்க்கரை எப்படி தான் இருக்கும்? ரெண்டுமே அரைச்சிட்டோம்னா ஒரே மாதிரி தான். குளுக்கோஸும் எப்படி தான் இருக்கும்? நைஸாக இருக்கும். சர்க்கரை நல்லா அரைச்சிட்டோம்னா நைஸாக தான் இருக்கும். ஆனால் சர்க்கரை பாகு காசலாம், உப்பில் பாகு காச முடியாது. உப்பு பாகு காசிக்கிறீங்க ஏன்? கரைஞ்சிரும், பாகு காச முடியாது. சர்க்கரையில் வேற்றுமை ஒற்றுமை வந்து ஸ்கூல்லேருந்தே பாடம் நடத்தினுக்கிறாங்க, நம்ம பார்த்துக்கிறீங்களா? ஆமாம். நீங்கள் எதனா ஒரு பொருள் வாங்கினீங்கன்னா கூட இப்போ கம்பேர் பண்ணுறதுக்காக வேண்டி ஒரு 4 ஃபோனை போட்டுவிட்டு அதில் போட்டிங்கன்னா அதுவே சொல்லும், இதில் இது இருக்குது, அதில் அது இருக்குது, ஃபஸ்ட்டு ஜென்ரேஷனில் இப்படி இருக்குது, செகண்ட் ஜென்ரேஷனில் இப்படி இருக்குது, இப்போ ஃபோர்த்து ஜென்ரேஷன் நாங்கள் வந்துக்கிறோம். இது மாதிரி ஃபோனில் சாம்சங்கில் இது இருக்குது, ஐஃபோனில் அது இருக்குது, கேலக்ஸியில் அது இருக்குது, இல்லை சாம்சங்லேயே இருக்கிற வேறு வெரைட்டிஸ் எல்லாம் போட்டுன்னு உங்கள் பேஸில் உப்பு இருக்குதா இல்லையா? இப்போ கேட்டது தர்மமும் ஒழுக்கமும், தேவையில்லாதெல்லாம் பேசிக்கிறியே, இதுக்கடா மாலை போட்டுனுக்கிறேன்னு கேட்பான். வெறுப்பாகாது. நாங்கள் சத்சங்கத்தை ஒரு 2 வாரம் நடத்தலான்னுக்கிறோம். என்ன சொல்கிறதுக்கு? தர்மத்துக்கும் ஒழுக்கத்துக்கும் ஒற்றுமை பற்று வேற்றுமை பற்ற முடியாது. தர்மம் தர்மம் தான், ஒழுக்கம் ஒழுக்கம் தானே. புரிஞ்சிருமா என்ன? நான் பதிலும் தான் சொல்லிட்டேன், உனக்கு புரிஞ்சிருமா என்ன? அப்போ இதெல்லாம் சுற்றி வச்சா உனக்கு புரியும். ஓ, சர்க்கரை பாவு பண்ண முடியாது, கூடவே இம்ப்ரமசனும் என்ன பண்ணுங்கிறான். இது மாதிரி நம்ம யோசிச்சது இல்லைல்ல. பதிக்குட்டு அது மாதிரி அதெல்லாம் அதுக்கு தான் இந்த மாதிரிலாம் பேசுகிறேன். நீ பண்ணு, இப்போ கூட பதில் சொல்ல மாட்டேன்றியாடா. நாங்கள் ஒழுக்கத்துக்கு தர்மத்துக்கு ஒன்றும் சொல்ல இந்த மாதிரி பேசுகிறேன்ல, அது பேர் ஒழுக்கம். சுய ஒழுக்கம்னு இருக்கும். ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஸ்டைல் இருக்கும், ஒரு ஒரு தனி நபருக்கும் ஒரு ஸ்டைல் இருக்கும். அப்படி தான் அவரால் பேச முடியும், அப்படி தான் அவரால் பேச முடியும், அப்படி தான் அவரால் வாழ முடியும். அவர்கிட்ட போய் நீங்கள் மாற்றுனா மாற்றினா ஐயோ அது அசிங்கமாக்கிட்ட மாதிரி ஆகிடும். ஆமாம், மாங்காவை தேங்காய் தேங்காய்ன்னு சொன்னாக்கா மாங்காய் ஆகிடுமா என்ன? மாங்காய் நான் மாங்காய் தாண்டாடணும். இல்லை உன் பேர் தேங்காய் நீ இருந்துன்னா கூட உனக்கு வந்து சொல்லுவா, பேர் மாங்காய் தானே. டேய் இது பேர் தேங்காடா, இப்போ தான் நான் பேர் வச்சு தினத்தந்தியிலெல்லாம் விளம்பரம் கொடுத்துக்கிறேன். என்ன அது சேவிங் பண்ணும்போது கவர் துவச்சி போகிறதுக்கு தானே இப்போ வச்சுன்னுக்கிறாங்க பார்பர் ஷாப்பில். அது தினத்தந்திலாம் நாங்கள் படிக்கிறதே இல்லை, அது மாங்காய் தான்னுவோம். நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு பேர் வச்சு அதுக்கு 1 கோடி ரூபாய் செலவு பண்ணி இனிமேல் பற்றி இந்த பேர் என்ன இல்லை, பச்சையாக அது அப்படியே மேலேருந்து கீழே வரைக்கும் இருந்துன்னுக்கிறேன், அதுக்கு பேர் தேங்காய். தென்னை மரத்தில் வர்றதுக்கு பேர் தான் மாங்காய்.
சொன்னால் மாற்றிப்பீங்களா என்ன? இது பேர் ஒழுக்கம் இல்லை, இது பேர் தர்மம் இல்லைன்னா. தர்மத்தையும் ஒழுக்கத்தையும் ஒன்றா போட்டு குழப்பிட்டானுங்க. தர்மத்தையும் ஒழுக்கத்தையும் என்ன பண்ணிட்டானுங்க? ஒன்றா போட்டு குழப்பிட்டானுங்க. ஒழுக்கம் அப்படின்றது ஒரு உயிரை விட, நான் வாழ்கிற என் வாழ்க்கையை விட ரொம்ப விசேஷமானது. என்னால் என்ன பண்ண முடியாது? ஒழுக்கத்தை விட முடியாது. என்னால் இறைவனை நினைக்காமல் இருக்க முடியாது. எத்தனை கோடி பேர் வந்து கடவுள் இல்லைனாலும் என்னால் ஒத்துக்க முடியாது. காட்டுன்னா என்னால் காட்டவும் முடியாது. என்னால் காட்டவும் முடியாது. அதுக்குன்னு இல்லைன்னு ஒத்துக்க முடியாது. ஆப்ஜெக்டாக கூட்டுறான்னா கொடுக்கவே முடியாது. ஏன்னா அது ஆப்ஜெக்டே இல்லைடான்னு அழுதா கூட புரியாது அவனுக்கு. எது அவன் பிரச்சனை. தர்மம்னா அப்படின்னு கேட்டீங்கன்னா எனக்கு புரியணும், எனக்கு காட்டணும். ஒன்று இருக்குதுன்னா அது நான் என்ன பண்ணேன்? ஒரு குருடர் கேட்குறாரு ஒருத்தர்கிட்ட, வெளிச்சம் எப்படி இருக்கும் அப்படின்னு. அவர் சொல்கிறார், வெளிச்சம் வெளிச்சமாக இருக்கும். சரி, வெளிச்சமாக இருக்கும், மேலே தள்ளு, எவ்வளோ வெயிட் ஆகுதுன்னு பார்க்குறேன். என்ன கேட்குறாரு அவர்? குருடர் அவர். என்ன கேட்குறாரு? வெளிச்சத்தை என் மேலே என்ன பண்ணு, தள்ளுறா, எவ்வளோ பாரமாகுதுன்னு நான் என்ன பண்ணுறேன்? டேய், வெளிச்சத்தெல்லாம் தள்ள முடியாதுடா, அது கையில் தள்ளுற பொருள் இல்லை, அது வெளிச்சம் வெளிச்சம் தான். சரி பரவாயில்ல, ஆட்டு தட்டு இல்லைன்னா வெளிச்சத்தை காதலியும். சரிடா, கொஞ்சம் கீச்சு கீச்சு அசுக்கு, மோந்தானா பார்த்துக்கிறேன். மூக்குலையும் எங்கே தான் வச்சுங்கிற சொல்லு, நாக்கு நீட்டி நக்கி பார்த்துட்றேன் வெளிச்சத்தை. இப்போ வெளிச்சங்க தான் இல்லையா? இருக்குதா? எப்படி தெரியுது உங்களுக்கு வெளிச்சங்குதுன்னு? கண்ணு திறந்து வச்சுன்னு பார்த்துக்கிறீங்க, காட்சி தெரியுது, அதனால தான் உங்களுக்கு வெளிச்சங்குதுன்றீங்க. மூட்டு பேருக்கு கண்ணு தெரியாதவருக்கு கடைசி வரைக்கும் ஒத்துக்க முடியாது. இப்போ ஒழுக்கங்குதான்னு கேட்டால், ஒழுக்கம் கேட்டவன்கிட்ட போய் சொன்னால் புரியாது. ஒழுக்கம் கேட்டா அவனா ஒழுக்கம் நானா நினச்சின்னு போனால் காலையில் எழுந்துக்கிட்டு கக்குசு போத்து கழுவுத்து, ஆமாம் கக்கா போயிட்டு தான் வெளியே வரது, குளிச்சுட்டு திருநீர் வச்சுட்டு தான் வெளியே வர்றது. நாங்கள்லாம் சைவர்கள் காலையில் பட்டை அடிப்போம், இவனுக்கு என்ன தெரியும், நாங்கள் அந்த மாதிரியான ஆள் திருச்சிற்றம்பலத்தையே இவர் அசிங்கமாக பேசிட்டாருன்னு ஒழுக்கக்கேடை பற்றி பேசின்னு இருப்பான். நான் ஒழுக்கம் இல்லாதவன்னு. அது ஒழுக்கமா? அது குங்கம் வச்சுன்னு வந்தால் ஒழுக்கமாக தானோண்ணா? திருநீர் வச்சிங்கன்னா ஒழுக்கமானவனா? நீ குங்கம் வச்சுக்க நான் திருநீர் வச்சுக்கிறேன்னு உடனே அவன் பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்துனாக்கா நீங்கள் ரெண்டு பேரும் ஒழுக்கமானவங்களா? நீ பொம்பளை சாமியை கும்பிட்ற, நீ என்னால் என்ன பண்ணு, குங்கம் வச்சுக்கோ, நான் ஆம்பளை சாமி கும்பிட்றேன், அதனால நான் என்ன பண்ணுவேன்? ஆமாம், இது அதுக்கு ஆயிஷா மாதிரியா? டேய் டேய், நான் நல்லா கதைக்கு சொன்னேன், நல்லா இருக்குதியா நீ வேற. நீ நான் உடனே நீங்கள் அதெல்லாம் அழிச்சிருங்களாம் சொல்ல, நான் நல்லா, அது உங்கள் மேக்கப், அது ஒரு சிஸ்டம், நீங்கள் அது மாதிரி நீங்கள் அழகாக, தப்பு கிடையாது. ஒழுக்கம் அது இல்லை.
ஒழுக்கம்னா இல்லை, அது இல்லை. நான் நல்லா தான் இருப்பேன், நல்லா இருக்கிறதா யோசிப்பேன், நான் இப்படி தான் பேசுவேன், இப்படி தான் வாழ்வேன், எனக்கானது இது, என்னை சுட்டு போட்டாலும் என்னால் மற்றவங்களை கெடணும்னு நினைக்க முடியாது, யாருக்கும் கெடுதல் செய்ய மாட்டேன். ஆனால் பேசுவேன், நல்லா இருக்கணுன்றதுக்காக திட்டுவேன், நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் பேசுவேன், நல்லா இருக்கணுன்றது தான் என்னோடய நோக்கமாகவே இருக்கும். இது சுய தர்மம். வந்து அவங்கவுங்க கூட்டம் கூட்டமாக சேர்ந்து சனாதானம் அப்படின்றது ஒரு தர்மம். சனாதானன்றது ஒரு தர்மம். வர்ணாசிரமம் அப்படின்றது ஒரு தர்மம். வண்ணங்களை கொண்டு பேசுறது வர்ண ஆசிரமம். ப்ளூ காலர் பார்த்தீங்கன்னா ஒயிட் காலரு, ப்ளூ கலர்லாம் சொல்லுவாங்க. காலர் சொல்கிறேன், ஓ காலரே இல்லைன்றியா? சட்டை சொல்லும் போதே சொல்லுவாங்க, நான் blue colour worker, white colour worker, இந்த பிங்க் கலர் ஒர்க்கர்லாம் தெரியுமா உங்களுக்கு? நிறைய இருக்குது. நீங்களாம் அதெல்லாம் தெரிஞ்சுக்காதீங்க, நல்லது. ஆனால் என்ன மாதிரி கேடு கட்டவங்களுக்கு தான் தெரியும். நீல கலர் ஒர்க்கர் தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா? ரெட் லைட் ஏரியாலேருந்து வரவங்க நீல கலர் ஒர்க்கர். ஒர்க்கர் அவங்க என்னமோ நீளம்தான், ஆனால் லேபரை கூட நீளம்னு சொல்லி வச்சுருப்பாங்க. லேபர் வேலை செய்கிறவங்கள இல்லை, அவங்களையும் கூட என்ன தான் பண்ணி வச்சுருப்பாங்க. அடியாட்கள் வேலை செய்கிறவங்க நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா அடியாளுங்க நீல கலர் சட்டை போட்டு நிற்பாங்க. ஆமாம், நம்ம ஏன்னா நீல கலர் மோதம் பண்ணுறோன்னு வேறு ஆகிடும். ஒரு ராசி மோதிரம்னு நினச்சி நிற்பாங்க நிறைய பேர். இப்போ தர்மன்றது என்னன்னா கூட்டமாக எப்படி வாழ்ந்துக்கலாம், கூட்டமாக எப்படி இருக்கலாம்னு கண்டுபிடிச்சி சொல்கிறது ஒழுக்கம் மாதிரியே இருக்கிறது. நீ இப்படி தான் இருக்கணும், உன் தர்மம் வந்து நீ அசைவம் சாப்பிட்டலாம், என்னோட தர்மம் சைவம் சாப்பிட்றது. நான் உன்னை கிரிட்டிசைஸ் பண்ணக்கூடாது, நீ என்னை கிரிட்டிசைஸ். நல்லா சொல்கிற மாதிரியே இருக்குதா இல்லையா? உன் சாப்பாட்டு விஷயத்தில் நான் தலையிடக்கூடாது, என் சாப்பாட்டு விஷயத்தில் நீ தலையிடக்கூடாது. அவாவா விருப்பம் நல்லா இருக்குதா இல்லையா? நேர்மையாக கூட இருக்கிற மாதிரி போகுதியா? சண்டை போடுறவங்களுக்கு மத்தியில் இப்படி ஒருத்தன் சொன்னால் நல்லா தானே இருக்குது. ஆனால் அவன் மறைமுகமாக என்ன சொல்கிறான்? தர்மம் எது? எங்கள் தர்மம் என்ன? புலியோட தர்மம் வேட்டையாடுறதுன்றான். யார் சொந்து ஜூவில் போட்டுக்கிறோம், நாங்கள் எங்கே வேட்டையாடுவோம்? காலைல ரெண்டு கற்று கற்றுனோம்னா எத்தனை தருவாங்க, பெல் வச்சுருப்பாங்க, தட்டினோம்னா சோறு போடுவாங்க. எந்த காலத்தில் இருக்கிறீங்க புலியெல்லாம் வேட்டையாடுன்ட்டு? நோ, புலி பெல் அடிக்கணுவான். ஆமாம், புலிக்கு பெல் அடி கற்றுக் கொடுத்தா என்ன பண்ணா? பசி எடுக்கும் போதெல்லாம் பெல் அடின்னு கற்றுக் கொடுத்தா, பெல் அடிக்கும் போதெல்லாம் சோறு போட்டால் என்ன பண்ணா? பசி எடுக்கும் போது தான் பெல் அடிக்கும். ஒரு காக்கா கற்றுக் கொடுத்துட்டு இருக்கிறான், தட்டு கிண்ணத்தை வந்து மேலே வைக்குது, அப்புறமா அதுக்கு எல்லாம் போடுறான். இப்போ தான் பார்த்துட்டு வந்தேன் சூடா. அப்போ உனக்கு எப்படி கற்று தராங்களோ என்ன பண்ணுவ நீ? இப்போ தர்மம்னா என்னன்னு கேட்டீங்கன்னா உட்காந்துன்னு சாப்பிட்றது. நீங்கள் போய் தட்டு மேலே ஏறி உட்காந்துக்க போகிறீங்க. ஆமாம், உட்காந்து சாப்பிட எப்படி இப்படி கீழே தானே போக போகுது, நேராக அங்கே எப்படி அமிஷா இல்லை. தர்மம் உனக்கு ஆளாளுக்கு ஒன்றுனா சொல்லுவானுங்கப்பா, முடியாது.
புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? ஆனால் முடியாத செயலை கூட மனுஷனுக்கு முடியும்னு சொல்லி என்ன பண்ணுவான் மனுஷன்? நான் வந்து உயர்ந்த ஜாதி, நீ செருப்பு போடாமல் என் முன்னாடி வர்றது தர்மம். புரியுதுங்களா? அப்படியா தர்மம்? சுய ஒழுக்கம் புரிஞ்சிச்சேன்னா உன் தர்மம் எனக்கு உதவாது, போடா அப்படின்ட்டு போகலாம். ஹிந்தி தெரியாது, தப்பு கிடையாது. ஹிந்தி தெரிஞ்சுக்கணும்னு அவசியம். அதுக்குன்னு அந்த மொழி தப்புன்னு சொல்ல முடியாது. எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாதனால என்ன பண்ண முடியாது, அதனால் பேச முடியாது. கற்றுக்கவும் செய்யலாம், உங்கள் இஷ்டம், வாழ்க்கை உங்களுது. சார் நான் எந்த கிட்ட ஆள்கிட்ட நான் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நினச்சேன்னா அவருக்கு புரியுற பாஷையில் பேசணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன். எனக்கு 4 பாஷை தெரிஞ்சிடும், அப்படித்தானே, தப்பு இல்லை. ஆனால் ஹிந்தி தான் பேசணும்னா அது தர்மம், அதான் தர்மம்னு சொன்னால் இந்தியாவின் தர்மம் ஹிந்தி பேசுவதுன்ட்டு என்ன ஆகுது? இந்தியாவின் மொழி ஹிந்தி அப்படின்னா என்ன ஆகுது? நம்ம கதை முடிஞ்சிச்சு, அவள் தான், அதோ கதி தான். ஆமாம், ஹிந்தி தெரியாது போடான்லாம் சொல்ல முடியாது. இந்த நாட்டில் வாழ வேணாம் நீ போடான்ருவானுங்க. இவங்களெல்லாம் நாடு கற்றணும், ஹிந்தி பேசாதவங்களெல்லாம் நாடு கற்றணும் கூட நாளைக்கு என்ன பண்ணுவாங்க, கற்றுடுவாங்க. யாருக்கு தெரியும்? புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? இப்போ தர்மம் என்ன ஆகும்? கூட்டம் கூட்டமாக ஒரு தர்மம் வச்சுன்னு இருப்பான். எல்லாருக்கும் ஒரே தர்மம். ஃப்ரான்ஸில் போனாக்கா ரோட்டில் வேறு பக்கம் போனோம், காரில் ஸ்டேரிங்கே வேறு பக்கம் இருக்கும். லண்டனில் போனால் ஸ்டேரிங் இன்னொரு பக்கம் இருக்கும். இப்போ நான் ஒரே கன்ஃபியூஸ் ஆகிடும். நம்ம சுய ஒழுக்கம் உள்ளவன்னாக்கா ரோட்டில் போகும்போது யாரும் இடிக்காமல் போகணுன்றது தான் முக்கியமே தவிர ஸ்டேரிங் அந்த பக்கம் தான் என்னன்னா, நான் இந்த பக்கம் தான் தான் ஸ்டேரிங் ஓட்டுவேன், அந்த பக்கம் தான் தான் ஸ்டேரிங் ஓட்டுவேன்லாம் சொல்லக்கூடாது. தர்மம் எப்படி இருந்தாலும் நீங்கள் என்ன தான் பண்ணி ஆகணும், வாழ்ந்தாகணும். அதில் நீங்கள் எப்படி தான் இருந்தாகணும், நேர்மையாக இருந்து தான் உங்களை நீங்கள் வளமாக வச்சுக்கிறது தான் ஒழுக்கம். யாரை? உங்களை. தர்மம் என்ன சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, உன்னை மதிக்கூடாது, எனக்கு முன்னாடி நின்று தான் பண்ணலாம். கை கட்டி வாய்ப்பொத்தி அவள் வந்து காலை எப்படி பேசணும் அவகிட்ட பணிவா. அவளுக்கு நாங்கள் துணி எப்படி தான் போடுவோம். அவள் கவர்னர் ஆனா ஆணி போகிறா, இப்படியே தான் இருக்கிறான், இப்படி தான் போடுறான். கவர்னர் அந்த அக்கா நல்ல இசை பேரே, நம்ம நல்ல இசை தமிழ் இசைன்னு நினச்சிக்க போகிறீங்க, நல்ல இசை அவங்களுக்கு எப்படி போடுறாங்கன்னா என்ன செய்யுது? அவா அவா தர்மம், அவா அவளுக்கு. ஆமாம், கருவறையில் நீ யாரும் கூடாது. நாங்கள் இவ்வளோ பெரிய வயிறு வச்சுன்னு பூணூல் போட்டுன்னு வேர்க்கு வேறு வச்சுன்னு அக்கல் தூக்கின்னு உட்காந்துங்கிறோம். நொட்டை நீ சும்மா நேராக உள்ளே வந்தாங்க, உள்ளே விட்டதே தப்பு. உன்ன மாதிரி ஆடலாம். நீ வேணா வாட்ச்மேன் வேலை செய்ய, யாரும் வராமல் இரு. நம்மளும் போய் வாட்ச்மேன் வேலை கூட செய்வோம். இவன் சம்மந்தப்பட்டவன் உள்ளே வரக்கூடாது, யார் தான் வாட்ச்மேன் வேலை செய்வான்? இந்த சூரப்பேட்டுக்கும் புழலிருந்து ஆளுங்களை ஏற்று வந்தாங்க. சூரப்பேட்டுக்கும் இந்த மானாமத்துக்கும் சண்டை வந்துச்சு. ரெண்டு பேரும் ரெண்டு வேறு வேறு ஜாதிங்க, ஜாதிங்களுக்குள்ளே சண்டை போகிறேன்னு நினச்சிக்க போகிறீங்க. அதுக்கு இந்த ஜாதிக்காரங்களே லாரி ஏற்றுன்னு வந்து வச்சு அடிக்க வச்சாங்க. பார்த்துக்கிட்டிங்கன்னா அது மாதிரிலாம் நடக்கும். தர்மம் என்ன ஆகுதுன்னா கொலாப்ஸ் ஆகும், ஒழுக்கம் கொலாப்ஸ் ஆகாது.
ஒழுக்கம் என்ன பண்ணாது? ஒன்றும் பண்ண முடியாது. ஒழுக்கம், சுய ஒழுக்கம் வந்து ஒருத்தனுக்கு புரிஞ்சிச்சு, நான் நானாக தான் இருக்க போகிறேன், நான் மகிழ்ச்சியாக தான் இருக்க போகிறேன்னு ஒருத்தர் புரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கேன், நீ இந்த ஜாதி எப்படி சொல்கிறீங்க, நான் சர்டிஃபிகேட் உங்ககிட்ட கொடுக்கவே இல்லையே, நீ சர்டிஃபிகேட் வச்சுங்கிற கீழ்ச்சி அவன் முன்னாடியே போட்டு போடா, நான் இல்லைன்னு கூட ஒத்துக்க மாட்டான். திரும்ப இன்னொரு பிரிண்ட் போய் எடுத்து வந்து தொலைஞ்சு போச்சுன்ட்டு அவனே வாங்கி வந்து கொடுத்தாலும் கொடுத்துருவான். இப்போ கணக்கு எடுக்க போகிறாங்களாம், ஜாதி வாரி கணக்கு எடுப்பு. எதுக்கே? நம்ம மனுஷன் எத்தனை பேருங்களான்னு என்ன போகிறது கிடையாது, ஜாதி எவ்வளோ இருக்குதுன்ட்டு. அவன் நீ ஒரு ஜாதி கட்சி, நான் ஒரு ஜாதி கட்சின்னு ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறானுங்க. சாராயம் விற்கிற கட்சியை கூட ஒட்டிக்கினே சாராய ஒழிப்பு மாநாடுன்னு வர சொல்லிக்கினே அவனையும் வர சாராய ஒழிப்பு மாநாடுக்கு வாங்கணும் வர கூப்பிடுவோம், கூப்பிட்டுக்கினே நம்மெல்லாம் பார்த்துக்கினே இருக்கணும். இதெல்லாம் தர்மம். ஏன்னா ஒழுக்கமாகுதா இது? எங்கன்னா யோசிச்சு பாரு, இது ஒழுக்கமா இது? குடிச்சினே குடிக்காதுன்றது. சிகரெட் வாயில் வச்சு டாக்டர் எழுதுறாரு சிகரெட் பிடிக்காதான்ட்டு. அவன் என்ன பண்ணுவான் அந்த பேஷண்ட்டு? அவர் என்ன தான் பண்ணுறாரு? சிகரெட்டு பிடிச்சி ஃபுல் மூஞ்சில் வர ஊதிட்டு சிகரெட் இனிமேல் போட்டு பிடிக்கக்கூடாது, கேன்சர் வந்து 90% வந்துச்சு உனக்குன்றாரு. உனக்கும் வரட்டும், அப்போ தான் தெரியும். அப்போ டாக்டர் நீங்கள் எப்போ விடுவீங்க? எனக்கு இப்போ 70 தான் இருக்குது, இன்னும் 20% வரட்டும். புரியுதா? நான் என் லங்ஸை நல்லா வச்சுப்பேன், இல்லை வாழ்நாள் போனாலும் பரவாயில்ல நான் சிகரெட்டு பிடிச்சிப்பேன். யாரோடது? தர்மம் ஒழுக்கது வந்து மாறுபட்டது. ஒரு சுய மனிதனுக்கு, ஒரு தனி மனிதனுக்கு சுய ஒழுக்கம் புரிஞ்சிச்சுன்னா இந்த ஜாதிய ஒழுக்கம்லாம் அழிஞ்சிரும், மதிக்க மாட்டான். இருந்துன்னு போயேன்னுவான். இப்போ யாரோ ஒருத்தர் சொல்கிறாரு, நான் இந்த ஜாதிங்க இருந்துன்னு போ, நான் செய்வேன் சாப்பிடுவேன், இருந்துன்னு போ, நான் புனிதமானவன் இருந்துன்னு போ. எப்படி இருந்தாலும் கக்கூசில் போய் இருந்து தானே போகிற. காசை குத்தியா கக்கூசுக்கு போனேன்னு இருறேன்னா அதை விட்டுவிட்டு இது நான் ஒரு கக்கூஸ் கடை நடத்துகிறேன். கக்கூசு பேமெண்ட்டு கட்டண கழிப்பிடம் இது. இந்த இடம் யோகக்குடியில் ஒரு கட்டண கழிப்பிடம். கக்கா வரவன் தான் இங்கே வரணும். சும்மா வந்து என்ன ஆவான்? எவ்வளோ முக்குனாலும் நான் 10 ரூபா கொடுத்துட்டு முக்கியத்தான் போவேன்னாக்கா வரமாட்டேது. நான் என்ன பண்ணுறது? நீ வரும்போது தான் இங்கே என்ன பண்ண நீ? இல்லைண்ணா இதில் வர ஆளுங்களெல்லாம் வர வச்சுன்னு கூப்பிட்டாக்கா கக்கூஸ் வரவங்களாம் வாங்கினா வரலையே, எங்கே வருவாங்க? கக்கூஸ் வரவங்களே நீ வேணான்னா கூட என்ன பண்ணுவாங்க? ஏன் வந்துச்சு? கடவுள் தேவைன்னு ஆயிட்டேன்னா, சுய ஒழுக்கம் முக்கியம்னு உனக்கு புரிஞ்சிச்சுன்னா தர்மம் ஒரு விஷயம் இல்லை. தர்மத்தை காம மோட்சம் அந்த தர்மம் வேறு. இப்போ தர்மம்னு நம்ம சொல்கிறது இல்லையே, சுய ஒழுக்கம் உள்ள ஒரு மனிதனுடைய தர்மங்கிறது இல்லை, அது வேற. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கும் போது பல்லக்கில் போகிறவனையும் தப்பு கிடையாது, தூக்குறவனும் தப்பு கிடையாதுன்றவன். ஆனால் தான் நம்மால் சொல்லிட்டு போயிட்டார், என்ன பண்ண முடியாது. அறத்தார் இது வேண வேண்டாம் சிவிகை ஊந்தாரோடு போந்தான். அவங்களுக்குள்ளே போய் நீ கொலாப்ஸ் பண்ணுறது, நீ பாட்டுன்னு நீ சுய ஒழுக்கம் புரிஞ்சிச்சுன்ட்டு அறம்னு என்ன பண்ணாத, உட்காரும் போது தப்புன்னு சொல்லாது. ஏன்னா அவன் துட்டு கொடுத்தா தான் கீழே இருக்கிறவன் நந்துன்னு போவான். நந்து தூக்கின்னு போகணுன்னு தப்புன்னு சொல்லாத, அவன் தூக்குறவன் வந்தால் தான் அவன் உட்காந்துன்னு போவான். ஏன்னா அவன் என்ஜாய் பண்ண வந்துக்கிறான். டிரைவர் தப்பா ரைட்டா?
டிரைவர் உத்தியோகம் வேணுன்றவருக்கு. ஸோ நீ எப்படி வாழணும் நீ முடிவு பண்ணிட்டியானா தர்மம், அந்த தர்மம் வேறு. இப்போது உனக்கு கட்டாயப்படுத்தும் போது தான் தப்பு. நீ கட்டாய பல்லக்கு தான் தூக்கணும் போது தப்பு. கட்டாயம் நீ டிரைவராக தான் இருக்கணுன்றது தான். எத்துமே மற்ற மேலே தான் முட்டுவான். கட்டாயம் டிரைவராக்குனா என்ன பண்ணுவான்? சாமி தூக்கம் வந்து சாமி ஓட்டுறாண்ணா அப்படின்னு எடுத்து போய் நம்ம கீழே எங்கன்னா பள்ளத்தில் கார் ஒரு இடத்துல இருக்கும், நம்ம ஒரு இடத்துல இருப்போம். கார் வந்து ஓஞ்சி போய் கார்லாம் டயர்டாகி டயரெல்லாம் மேலே எடுத்து காத்தார ஊக்கும். அது ஆத்தாடி பாவாடை காத்தாட காரு. நீ என்ன ஆகுன்னு உனக்கு தெரியாது. நீ பேய் ஆகிட்டு காரை பார்த்துன்னு இருப்ப. உடம்பு விட்டு வெளியே போயிட்டு கார் உள்ளே போகிறதா உடம்பு உள்ளே போகிறதான்னு தெரியாமல் புரிஞ்சிட்ருக்கோன்னு நான் நினைக்கிறேன். இதுக்கப்புறமாவும் நான் சர்க்கரை வெள்ளத்தெல்லாம் பாவு காசணும் இல்லை. நாங்கள் வந்து உப்பு போட்டால் வெள்ளத்தில் என்ன பண்ணுவோம்? நாங்கள் பாவு காசணும்னா கொஞ்சம் உப்பு கறிக்கும். பாவுலேயும் நாங்கள் கொஞ்சம் சர்க்கரை என்ன கூட கொஞ்சம் உப்பு, ஆமாம் அதிர்ஷ்டத்துலேயும் கொஞ்சம் உப்பு போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் உப்பையும் நாங்கள் விட்டுறது இல்லைன்னா தர்மத்தையும் கூட என்ன பண்ணலாம், நீ உப்பு மாதிரி சேர்த்துக்கலாம், தப்பு கிடையாது. பட்டு ரெண்டுமே வேறு வேறு. தர்மம் புரியுதோ இல்லை, ஆனால் சுய ஒழுக்கம் புரியணும். நான் இப்படி வாழ போகிறேன், இப்படி வாழ்வேன், நான் என்ன வளமாக வச்சுப்பேன், நான் நல்லா இருப்பேன் அப்படின்னு யார் நினைக்கினா? இதில் யார் நினைக்கலாம்? இப்போ நல்லா இருப்பேன்னு யார் நினைக்கலாம்? எந்த ஜாதிக்கிறவன் நல்லா இருக்கணும்னு நினைக்கலாம். யார் வேணால் நல்லா இருக்கலாம்னு நினைக்கலாம், தப்பு என்ன இருக்குது? நல்லா இருப்பேன்னாவே ஐயர் மாதிரி இருக்கணும்னாக்கா நியாயமா இது? குங்குமம் வச்சுருந்தா வந்தால் தான் நம்ம நல்லா இருப்போம். குங்குமம் வைக்காதவங்களாம் நல்லாவே இல்லை. நீர் இல்லை நெற்றிப்பாழ். ரெண்டு முகப்பருவு வர நெத்தியில் வந்துது. நெத்தி பருவில்ல சொல்லணும் அதை. நெத்தி பருவா முகப்பருவா? இங்கே வந்தால் முகப்பருவு, இங்கே வந்தால் நெத்தி பருவு, இங்கே வந்தால் புருவப்பருவு, மூக்கில் வந்தால் மூக்கு பருவு, உதட்டில் வந்தால். ஆனால் ஒட்டு மொத்தமாக தர்மத்துக்கும் சுய ஒழுக்கத்துக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது. சுய ஒழுக்கம் முடிஞ்சிச்சுன்னா மூக்கு பருவுன்னு தான் சொல்லுவானே தவிர முகப்பருவுன்னு சொல்ல மாட்டான். முடிஞ்சிச்சா தர்மம் முடிஞ்சா என்ன சொல்லுவான்? எங்கே வந்தாலும் முகப்பருவுன்னுவான். புரியுதா? அந்த பாயிண்ட் அவுட் பண்ணுறது துல்லியமாக. வாழ்க்கை எந்து நீனா எனக்கு தர்மம் சொல்கிறதுன்னு சொன்னால் அது பேர் என்ன? சுய ஒழுக்கம். ரோட்டில் போகிற ரோட்டில் ஒரு தர்மம் இருக்குது, அங்கே இடத்துல நான் தான் பண்ணா, இல்லை இல்லை நான் வலது பக்கம் தான் போவேன்னா அங்கே என்ன இல்லை, அது சுய ஒழுக்கம் இல்லை. அப்போ சுய ஒழுக்கம் புரிஞ்சிச்சானா தர்மம் சாதாரணம். தர்மம் புரிஞ்சிச்சானா சுய ஒழுக்கம் உனக்கு புரியவே புரியாதியா? தர்மவான்ற திமிரு இருக்கும் உனக்கு. நான் சைவம் சாப்பிட்றவன் திமிரு இருக்கும், நாங்கள்லாம் உயர்ந்த இடத்துல இருக்கிறோன்ற திமிரு இருக்கும், நாங்கள்லாம் மலை மேலே இருக்கிறோன்ற மாதிரி திமிரில் இருக்கும், மாதிரி ஆணவம் வந்துடும். புரியுதா? இந்த மேட்டுக்குடி மக்கள்லே சொல்லுவானுங்க, ஊர் அமைப்பு இருக்கும். இந்த சேரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பள்ளத்தில் இருக்கும். மழை வந்தால் அதுங்கெல்லாம் அடிச்சுன்னு போயிடும். பார்த்துக்கிறீங்களா? அவங்களாம் ஒரு மேடான இடத்துல தான் வீடு கட்டியிருப்பாங்க.
மாதிரி நீ அதை விட மேலானத்தில் போய் வீடு கட்டிக்கோ, பில்லர் போட்டு காலம் தூக்கி மேலே எடுத்துகிட்டு போயிடு. சுய ஒழுக்கம் புரிஞ்சிச்சானா பில்லர் போட்டு மேலே உட்காந்துருப்பேன். கால் மேலே கால் போடுவோம்டா, கோட்டு போடுவோம்டா. நம்ம அந்த வயசான தாத்தா ஒருத்தர் இருக்கிறாரு, தாத்தா நடிகர் ஒருத்தர் இல்லை, ஒரு நாலஞ்சு தாத்தாங்க நினச்சினுக்கிறாங்க ஒன்று கூட போக மாட்டேன்ட்டு. நடக்க முடியாத கட்டி கூட போய் கல்யாணத்தில் எகிரி குடிச்சிட்டு வந்துக்கிறாரு. அது தாத்தா நடிகைங்கெல்லாம் கூட உங்களுக்கு சொல்லியிருப்பான். புரிஞ்சிட்ருக்கோன்னு நான் நினைக்கிறேன். புரியலனாலும் விட்டுருங்க. இன்னொரு வாட்டி அடுத்த வாரம் இருக்குதுல்ல, அப்போ கேளுங்க திரும்ப. நாங்கள் வேறு ஒரு கதை சொல்லி சொல்கிறேன். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.